வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாம்ல பொது தமிழ்ல மினிமம் ரெண்டுல இருந்து மூணு கேள்விகள் கண்டிப்பா கேட்கக்கூடிய பகுதியிலிருந்து தான் நான் நோட்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து பார்த்தீங்கன்னா லெவல்த்து நியூ புக்கில் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபதாவது பேஜ் நம்பரில் கொடுத்துருப்பாங்க. கிட்டத்தட்ட மூணு பக்கத்துக்கு வருது. அழகாக இதை படிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் டென்த்து ஓல்டு புக்கில் மொழி பயிற்சி அப்படின்ற பகுதியில் கொடுத்து வச்சிருப்பாங்க. அதுக்கான பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது பேஜ் நம்பர்ல இருக்குது. ஸோ ரெண்டு பக்கத்து இருக்குது, அழகா படிச்சுங்க, ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தது செவன்த்து ஓல்டு புக்கில், சரிங்களா? ஸோ அதில் இன்னும் லே அதாவது லைட்டாக கொடுத்துருப்பாங்க, ஓகேவா? அறுபத்தி நாலாவது பேஜ் நம்பர் மூன்றாம் பருவத்தில் இருக்கு. கிட்டத்தட்ட இதுவும் ரெண்டு பக்கத்துக்கு இருக்குது. அதுக்கப்புறம் எயித்து நியூ புக்கில் இருக்குதுங்க. ஸோ அதில் இருக்கிறதுல ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க. எயித்து நியூ புக்னா ஒரே புக்கு தான், எண்பத்தி ஒன்பதாவது பேஜ் நம்பர்ல இருக்குது. இதுவும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பக்கத்துக்கு வருது, அவ்வளோதான். பதினோரு பக்கம். சொன்ன தலைப்பே தான் திருப்பி திருப்பி இந்த நாலு புக்கில் இருக்கும். அதாவது எயித்து லெவல்த்து நியூ புக்லேயும் செவன்த்து டென்த்து நியூ புக்லேயும், சாரி ஓல்டு புக்லேயும், சரிங்களா? ஸோ இந்த நாலு புக்லேயுமே ஒரே கண்டென்ட் தான், வித்தியாச வித்தியாசமாக சொல்லியிருப்பாங்க. அழகாக எல்லாத்தையும் படித்து புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டா தான் ஆன்சர் பண்ண முடியும். சரி, இது என்ன தலைப்பு, அதை சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சிலபஸில் யூனிட் த்ரீல எழுதும் திறன் சொல்லிட்டு பதினஞ்சு கேள்விகள் வரைக்கும் கேட்பாங்க, கரெக்டுங்களா? இதில் கடைசியாக பாருங்க, நிறுத்தல் குறியீடுகள் சொல்லிட்டு கால் புள்ளி, அரை புள்ளி, முக்கால் புள்ளி, முற்றுப்புள்ளி, வேப்பு புள்ளி, வினா குறி அமை அமையும் இடங்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த தலைப்பு நான் போன குரூப் ஃபோர்க்கே சொல்லியிருந்தேன், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு லெட்டர் எழுதுனா கூட இல்லை ஒரு சென்டென்ஸ் நம்ம ஃபார்ம் பண்ணா கூட எந்த இடத்துல என்னென்ன புள்ளிகள் எந்தெந்த இடத்துல கமா போடணும் அதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அதனால கண்டிப்பா கொஷின் கேட்பாங்க, ரெண்டு கொஷினாவது கேட்பாங்க அப்படின்னு ப்ளூ பிரிண்ட் சொல்லியிருந்தோம். பட்டு குரூப் ஃபோர் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அப்ப இதுல இருந்து நமக்கு ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சிடுச்சு, வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாம்லயும் ரெண்டுல இருந்து மூணு கேள்விகள் கன்ஃபார்மா வரும் அப்படின்னு. நான் என்ன பண்ண போறேன், இதுல வந்து கிட்டத்தட்ட நூறு கேள்விகள் உங்களுக்கு பிராக்டிக்ஸா கொடுக்க போறோம். புக்ல இருக்கிற கண்டென்ட் அதையும் பிளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எக்ஸாம்பிள்ஸாக இருக்கும், ஓகேவா? ஸோ அது ஒரு கொஷினும். மொத்தம் நூறு கொஷின் நாலு நாளில் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சா உங்களுக்கு கொடுத்துட போறேன். அழகா அந்த டெஸ்ட் அடிச்சு பார்த்தாவே போதும், எளிமையா முழு மதிப்பெண் வாங்கக்கூடிய தலைப்பு தான். இதை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத கொஞ்சம் லேட்டாக சொல்கிறேன். முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் டூ குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து மூணு கேள்விகள் கேட்டாங்கல்ல, அது என்ன கேள்வின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க, எந்த புக்கில் கேட்டிருக்கான்னு பார்ப்போம். இருபத்தி ஓராவது கேள்வியா ஆன்சர் கேள்வி விட்டுருக்காங்கல்ல, அதில் இருக்கிற நம்பர் சொல்கிறேன், ஓகேவா? இருபத்தி ஓராவது கேள்வி பார்த்தோன்னா, ஒரு ஒருவர் அல்லது நூல் கூறும் கூற்றை விளக்கும் இடத்தில் பயன்படுத்த வேண்டிய நிறுத்தல் குறியீடை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து பார்த்தா ஆன்சர் வந்து முற்றுப்புள்ளி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரி, இது எங்க நம்ம புக்கில் இருக்குது அப்படின்னு கேட்டால் டென்த்து ஓல்டு புக்கில் முற்றுப்புள்ளிக்கான டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. அதில் தெளிவாக இருக்குங்க. இங்கே பாருங்களேன், ஒருவர் கூற்றை விளக்குதல், சிறு தலைப்பு, அதுக்கப்புறம் நூற்பகுதி எண் முதலியன விபரங்களை பட்டியல் முறையில் ஒன்றன் பின் ஒன்றாக தரும் இடத்தில் முக்கார் புள்ளி இட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, ஒருவர் அந்த அதே தான் கொஞ்சம் இதே டெஃபினேஷனை தான் டைரக்டாக கொஞ்சம் டிங்கிரிங் பண்ணி கேட்டிருக்காங்க. அப்போ இது டென்த்து ஓல்டு புக்ல இருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு தெளிவா தெரியுது. கரெக்டா? கரெக்டுங்க. அடுத்தது எழுபத்தி ரெண்டாவது கேள்வியை பாருங்களேன். அரை புள்ளி அமையும் இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது கூற்று காரணமாக கொடுத்துருக்காங்க. கூற்று: கபிலர் பாரியை கண் கண்டார், புகழ்ந்து பாடினார், பரிசை பெற்றார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கூற்று மட்டும் பாருங்களேன். அப்படியே லெவல்த்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அரை புள்ளியில ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருப்பாங்க. வேலன் கடைக்கு சென்றான், பொருட்களை வாங்கினான், வீடு திரும்பினான். கிட்டத்தட்ட இதே மாதிரி இல்லை, அங்க வந்து பார்த்தீங்கன்னா கபிலர் பாரியை கண்டார், புகழ்ந்து பாடினார், பரிசை பெற்றார். அதே மாதிரி சென்டென்ஸ் இருக்கு. கரெக்டுங்களா? ரைட்டு. அதுக்கு அடுத்தது காரணம் என்ன சொல்றாங்கன்னா, கபிலர் என்ற ஒரு எழுவாய் பல பயனிலைகளை கொண்டு முடிகின்றன அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது எங்க இருக்குதுன்னா அதே டென்த் ஓல்டு புக்ல அரை புள்ளி எடுத்துங்க, அதுக்கு டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு எழுவாய் பல தொடர்களை தொடர்ச்சியாக வரும் இடங்களிலும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல மூலமாக நமக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. இந்த ரெண்டு புக்கை ஒரு முறை நம்ம படிச்சுட்டு இருந்தாவே கூற்றும் காரணமும் சரி அப்படின்னு ஆப்ஷன் டி டிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். கரெக்டா? சூப்பருங்க. அதுக்கு அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணாவது கேள்வி பார்த்தீங்கன்னா ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துட்டு இதுல வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா கால் புள்ளியிடும் இடங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துட்டாங்க, நாலு எடுத்துக்காட்டு, அதில் கால் புள்ளி இட்டிருக்காங்க, எந்த இடத்துல கரெக்டாக இட்டிருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதில் இதுதான் நான் சொன்னேன் உங்களுக்கு, சென்டென்ஸ் வந்து எந்தெந்த இடத்துல கமா போடணும், புல் ஸ்டாப் வைக்கணும்னு தெரிஞ்சிருக்கணும். அதை பேஸ் பண்ணி தான் கொஷின் கேட்பாங்கன்னு சொன்னோம். அதே மாதிரியே கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு ஒரு விஷயம் கிளியர் கட்டாக தெரிஞ்சிச்சு. இதே குரூப் ஒர்க்குனா இந்த தலைப்புல நமக்கு அனுபவம் கிடையாது, எப்படி கொஸ்டின் கேட்டிருப்பாங்கன்னு தெரியாது. நம்ம என்ன பண்ணோம், ரெண்டு கொஸ்டின் வரைக்கும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஏன்னா இது ரொம்ப முக்கியமான தலைப்புன்னு சொன்னோம். இப்போ நமக்கு கிளியரா தெரிஞ்சிருச்சு, புக்கில் இருக்கிற எடுத்துக்காட்டம் ப்ளஸ் இவங்களா ஓனா ஒரு எடுத்துக்காட்டம் கேட்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ நமக்கு வந்து எந்தெந்த இடத்துல என்னென்ன விஷயத்தை அப்ளை பண்ணணும்னு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். கரெக்டாக தெளிவாக புரியுதுங்களா? ஸோ நான் என்ன பண்ணிடுறேன், இப்போ நோட்ஸ் கொடுத்துட்றேன்னா இந்த நோட்ஸ் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு இந்த புக்கில் இருக்கிற கண்டென்ட்டை குரூப் டூ தரத்தில் உங்களுக்கு மல்டி சாய்ஸ் கொஷினாக ஆன்லைன் டெஸ்ட் கொடுத்துட்றேன். அதுக்கடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு ஒன்று நடக்கும்ல, அதில் இந்த தலைப்பில் கிட்டத்தட்ட ஒரு நூறு கேள்வி இருக்கும். ஓகேங்களா? அதை உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துட்றேன். சரிங்களா? ஸோ இதை படிச்சுட்டு அதை ஒர்க் அவுட் பண்ணால் கண்டிப்பாக ஃபுல் மார்க்கே வாங்கிட முடியும். அந்த மாதிரி தலைப்பு தான். சரிங்களா? தெளிவாக உங்களுக்கு கிளியர் கட்டாக புரிஞ்சிச்சா? சூப்பருங்க. சரி, இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக இந்த டெஸ்டெல்லாம் நீங்கள் கண்டினியூவாக எழுதணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்பில் லிங்க் கொடுத்துருப்பேன், அப்படியே குரூப்பில் ஜாயின் பண்ணுறங்க. கிட்டத்தட்ட நம்ம யூனிட் செவன் இருக்குல்ல, இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், அதில் திருக்குறள் தான் கொஞ்சம் பெண்டிங்காக இருக்குது. மீதி ஃபுல்லாக தெளிவாக முடிச்சாச்சு. அதுவும் அறநூட்களில் இரநூறுக்கு மேற்பட்ட கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கொஸ்டின் அதில் ப்ராக்டிஸ் கொடுக்கணும்னு ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறோம். அதில் மோஸ்ட்லி எல்லா தலைப்பும் முடிச்சாச்சு. அந்த டெஸ்ட்லாம் நீங்கள் எழுதி பார்க்காதுங்க, எழுதி பார்த்துங்க. கூடவே வந்து பார்த்தா இப்போ நீங்கள் இந்த டெஸ்ட்லாம் ஜா எழுதணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணாதான். ஓகேவா? நீங்கள் தேடி தேடிலாம் படிக்க வேணாம், நாங்களே உங்களுக்கு அனுப்பிச்சிருவோம். அழகாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரைட்டுப்பா. சரி, இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க் இருக்குன்னு சொன்னல, ஜாயின் பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டீங்க, சூப்பருங்க. அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க, வந்தீங்கன்னா P D F அப்படின்னு எழுதியிருப்பேன், அங்கே கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். அங்கே போச்சுன்னா ஒன்றும் இருக்காது. அப்படியே நான் வந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமர் ஓடும், பதினஞ்சு பதினாலு பதிமூணு. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். இப்போ நான் இந்த நோட்ஸ் இதான் ஃபர்ஸ்ட் யூனிட் த்ரீக்கு. சரிங்களா? இந்த டெஸ்ட் போதே நான் என்ன பண்ணுறேன், அடுத்து ஒரு நோட்ஸ் கொடுத்துருவேன். ஏன்னா யூனிட் த்ரீ பொறுத்த வரைக்கும் ஃபுல் மார்க் வாங்கலாம். எப்படி யூனிட் செவன் ஃபுல் மார்க் வாங்கலாம்னு சொன்னோம், அதே மாதிரி இதுலேயும் நம்ம ஈஸியாக ஃபுல் மார்க் வாங்கிடலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன் பை ஒன்னாக நோட்ஸ் கொடுத்து ஒரு வாரத்தில் இந்த டாப்பிக்கை முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். சரிங்களா? நீங்கள் சப்போர்ட் பண்ணால் அழகாக ஒரு வாரத்தில் முடிச்சுட்டு ஒரு ரிவிஷன் அடிச்சுட்டு அடுத்த யூனிட்டுக்கு தாவிடலாம். சரிங்களா? நாங்களே என்ன பண்ணிருக்கோம்னா, இந்த யூனிட் ஓடும் போதே கூடவே இந்த ஆங்கில சொல்லுக்கு நேரம் தமிழ் சொல்லுது எங்கேருந்து கேட்குறாங்களே தெரியல, முதல்ல புக்கில் இருக்கிறத அப்படி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில் இருக்கிற கொஸ்டின்லாம் அங்கங்கே எது இம்பார்ட்டனோ அதை தேடி கண்டுபிடிச்சி கொடுக்கலாம். அதனால அதை கண்டினியூவாக உங்களுக்கு வந்து கலை சொற்கள் ஆன்லைன் டெஸ்ட் கொடுக்கலாம். காலை காலையில் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு கொஸ்டின் கொடுக்கலாமே அப்படின்ற ஒரு பிளான்ல இருக்கும். அதையும் வந்து கூடிய சீக்கிரம் நம்ம கொடுக்கலாம். சரிங்களா? சரி, ஓகேங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.